Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை. மார்க் எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். ஜனங்களுக்காக பரிதவிக்கிறேன், இவர்கள் இப்பொழுது என்னிடத்தில் தங்கியிருந்த 3 நாளாய் சாப்பிட ஒன்றுமில்லாதிருக்கிறார்கள். ஆம், நம்முடைய தேவன் அவர் ஜனங்களுக்காக பரிதவிக்கிறவர். நம்முடைய தேவன் நம்மேல் எப்பொழுதும் அவர் நினைவாகவும் கரிசனை உள்ளவருமாக இருக்கிறவர். வேதம் அவரை குறித்து அருமையாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் நம்மேல் இரக்கமுள்ளவர், இரக்கமுள்ளவர் மாத்திரமல்ல, நம்மீது கருணை காட்டுகிறவர், அன்பு நிறைந்தவர். மத்தேயு 9:36 அவர் திரளான ஜனங்களை கண்டபொழுது அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல தொய்ந்து போனவர்களும் சிதறப்பட்டவர்களுமா இருந்தபடியால் அவர்கள் மேல் மனதுருகி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, இந்த வேத வாக்கியங்களை நீங்கள் நன்றாய் கவனித்து பாருங்கள். அவர் அவருடைய சொற்பொழிவை, அவருடைய வார்த்தைகளை கேட்கும்படிக்கு திரளான ஜனங்கள் அங்கே கூடியிருக்கிறார்கள். 3 நாளாய் அவர்கள் சாப்பிடவில்லை. அவர்கள் வெகு தூரத்திலிருந்து, அடுத்த வசனம் சொல்கிறது, வெகு தூரத்திலிருந்து வந்தவர்களாகையால் அவர்களை நான் பட்டினியாய் அனுப்புவதற்கு நான் பிரியப்படவில்லை என்பதை தேவன் அடுத்த வசனத்திலே அவர் குறிப்பிடுகிறார். தேவன் நம்ம மேல எவ்வளவு அன்பும் இரக்கமும் உருக்கமும் நிறைந்தவர் என்பதற்கு இந்த ஒரு வார்த்தை அங்கே சுட்டி காண்பிக்கப்படுகிறது. ஜனங்களுக்காக பரிதவிக்கிறேன். ஆம், நம்முடைய நிலையை கண்டு தேவன் சந்தோஷப்படுகிறவர் அல்ல. நம்முடைய வாழ்வை சீராக்கவும் நம்முடைய தலையை அவர் உயர்த்தும்படிக்கும் நம்மை மேன்மையான இடத்தில் வைக்கும்படிக்கும் அவர் விரும்புகிறவராக இருக்கிறார். சங்கீதம் 145 15வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, எல்லா ஜீவன்களின் கண்களும் உம்மை நோக்கி கொண்டிருக்கிறது, ஏற்ற வேளைகளில் நீர் அவைகளுக்கு ஆகாரம் கொடுக்கிறீர் என்று சொல்லி. அப்போ தேவன் தம்முடைய வார்த்தையின் ஆகாரத்தை அவர் கொடுத்தார். அவருடைய சரீர பிரகாரமான தேவைகளுக்கு அவர்கள் படுகிற இன்னல்களை, வேதனைகளை அவரால் சகித்து கொள்ள முடியவில்லை. ஆகவேதான் இந்த ஜனங்களுக்காக நான் பரிதவிக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த நாளிலும் இந்த வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளையே, நம்முடைய வாழ்விலே குறைவுகள் ஏற்படுகிற வேளையிலே, பிரச்சனைகள், சோர்வுகள், மற்ற உடல் உபாதைகள் ஏற்படுகிற வேளைகளிலே நம்மை கண்டும் காணாதவர்கள் எத்தனையோ நபர்கள் இருக்கலாம். நமக்கு அருகாமையில் இருக்கிறவர்கள் கூட நம்மை குறித்து ஒரு விசாரணை இல்லாத ஒரு நிலையில் இருக்கக்கூடியவர்களாக காணப்படலாம். ஆனால் தேவனிடத்தில் வந்த ஒருவரையும் அவர் வெறுமையாய் அனுப்புகிறவர் அல்ல என்பதை பார்க்கிலும் அந்த ஜனங்களுடைய காரியங்கள், தேவைகள், சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் அவர்களுடைய வாழ்விலே அவர்கள் அடைய வேண்டும் என்று சொல்லி அவருடைய நிலையை நன்றாய் அறிந்த தெய்வமாய் இருக்கிறார். ஆகவேதான் இந்த வார்த்தையை அங்கே பதிவிடுகிறார். இந்த ஜனங்களை குறித்து நான் பரிதபிக்கிறேன் என்று சொல்லி, மேய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல இருக்கிறார்களே என்று சொல்லி அவர்கள் மேல் மனதுருகி என்கிற வார்த்தைகள் குறிப்பிடப்படுகிறது. ஆகவே எல்லா மிருக ஜீவன்களும் ஆகாரத்திற்காக காத்து கொண்டிருக்கிறத போல தேவனும் அப்படிப்பட்ட ஜனங்களுக்கு காரியங்களை நன்மையாய் மாற்றி தருகிறதற்கு போதுமானவராயிருக்கிறார். நிச்சயமாக இந்த வார்த்தை உங்கள் வாழ்விலே அவர் உங்களுக்கு போதுமானவராய் இருப்பார். உங்கள் மேல் இரக்கமும் உங்கள் மேல் கருணையும் நிறைந்த தெய்வமாயிருக்கிறார். செபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் ஆண்டவரே எங்களுக்கு யார் உண்டு என்று சொல்லி கலங்கி ஏக்கத்தோடும் ஆண்டவரே அப்பா ஒரு சூழ்நிலையை கடந்து வருகிற பிள்ளைகளுக்காகவும் ஆண்டவரே நான் செபிக்கிறேன். உம்முடைய ஆண்டவரே மனதுருகம், ஆண்டவரே உம்முடைய மனதுருக்கம் இந்த ஜனங்களுக்கு எங்களுக்கு நீர் காண்பிக்கிறதற்காய் நன்றி. எங்கள் மேலே எங்களுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறவராய் இருக்கிறதற்காய் நன்றி. எங்கள் வாழ்விலே எல்லாவற்றையும் நாங்கள் ஆண்டவரே அனுபவிக்க பெற்றுக்கொள்ள எங்களுக்கு நீர் உதவி செய்தது ஆண்டவரே எங்களை நீர் மேன்மைப்படுத்த போகிறதற்காய் நன்றி. இந்த நாளிலே உம்முடைய கிருபை எங்களை தாங்கட்டும். கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.